அதிகாரிகள் பார்த்துக்குவாங்க ஓய்வு எடுக்க போறவன் நான் இல்ல ஒரு சில இருந்தா கூட இருந்தாங்க அப்போ ஒரு சில இருந்தாங்க கடந்த காலத்துல நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியாது தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி அப்படியா டிவில பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் பிரச்சனைகளை கண்டுகொள்ளாம இருந்தாங்க நான் பிரச்சனைகளை நேர்கொண்டு நிற்கிறேன் அந்த பிரச்சனையை தீர்க்கிறேன் மக்களுக்காக பார்த்து பார்த்து திட்டங்களை தீட்டுகிறேன் திட்டங்கள் எப்படி செயல்படுதுன்னு கல ஆய்வு செய்கிறேன் சொன்னா சொன்ன நாளுக்குள்ள திட்டங்களை திறந்து வைக்கிறேன் தான் இந்த ஸ்டால் எங்கே போனாலும் மக்கள் மகிழ்ச்சியோடு வரவிருக்கிறாங்க தேடி வந்து மனுக்களை கொடுக்கறாங்க துறையில நிச்சயமாக போக்கு நமக்குவாருங்க நம்பிக்கையோடு தராங்க அந்த மனுக்கல அந்த நம்பிக்கையை நான் என்னாலும் காப்பாற்றுவேன் காப்பாற்றுவேன் உறுதி தருகிறேன் தமிழ்நாட்டு மக்கள் என் மேலையும் திமுக மேலையும் வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையும் அளவில்லாம புழையக்கூடிய அன்பையும் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய மாண்புமிகு பழனிசாமி அவர்களுக்கு கொஞ்சம் கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு கொஞ்சம் நிறைய கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு எங்க மக்கள் இன்றைக்கு எப்படியெல்லாம் வரவேற்பு தருகிறார் என்பதை அவங்களும் பாக்குறாங்க ஆக எங்க நம்முடைய மக்கள் எல்லாம் எங்களை மறந்து விடுவாங்களோ தன்னை மறந்து விடுவாங்களோ நினைச்சு நாள்தோறும் மீடியா முன்னாடி போய் நின்று கொண்டு பொய் மூட்டைகளை அவிழ்த்து விட்டு கொண்டிருக்கிறார் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வர பத்தாண்டு காலம் ஏதோ அவங்க சிறந்த ஆட்சியை தந்ததாகவும் அம்மையார் ஜெயலலிதா அவருடைய ஆட்சியில் இருந்தப்போ நிறைய திட்டங்களை கொண்டு வந்து அவர் மறைவுக்கு பிறகு நாலு ஆண்டுதான் சிறப்பாக நாங்கள் ஆட்சி செஞ்சதாகவும் சிரிக்காம பேட்டி கொடுத்திருக்கிறார் பொய்க்கு மேக்கப் போட்டா அது உண்மையாக இல்லாது இன்னும் பளிச்சுன்னு அது அம்பலப்பட்டு போகும் தொழில் முதலாட்சியர் முதலீட்டாளர் மாநாடு ஒன்று நடத்தினார் பழனிசாமி அவர்கள் உங்களுக்கு தெரியும் மூணு லட்சம் கோடி ரூபாய் முதலீட்ட தமிழ்நாட்டிற்கு மறைமுக வேலைவாய்ப்பை உருவாக்கக்கூடிய வகையில பத்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடுகளை ஒப்பந்தங்களுக்கு அவர்களை தொழில் தொடங்க எல்லாவித பல திறப்பு விழாக்களுக்கு சென்று வருகிறேன் வருகிறேன் கலந்து கொண்டு திறந்து வைத்து வரேன் இதுதான் நல்ல ஆட்சியுடைய அடையாளம் ஆனா பழனிசாமி ஆட்சியோட நிலைமை என்ன எப்படா முடியும்னு இந்த ஆட்சி தன்மானம் உள்ள ஒவ்வொரு தமிழரும் காத்திருந்த நிலையில தான் இருந்தது பழனிசாமி ஆட்சி ஆனா திராவிட மாடல் ஆட்சி என்பது இது எங்களுடைய ஆட்சி எங்களுக்கான ஆட்சி எங்கள் வாழ்வை வளப்பரமைக்க வைக்கக்கூடிய ஆட்சி என்னாலும் தொடரும் திமுக மக்கள் விரும்பும் லட்சிய ஆட்சியாக திராவிட மாடல் ஆட்சி விளங்குது கடந்த வாரம் மேற்கு மண்டலம் சில நாட்களுக்கு முன்ன தென் மண்டலம் இன்றைக்கு மத்திய மண்டலம் மக்களாக உங்க கூடவே நான் இருக்கேன் இப்ப மட்டுமல்ல அறுபது ஆண்டுகளாக நான் மக்களோடு அறிந்து தீர்த்து வைப்பதற்காக எப்பொழுதும் உடனிருப்பு தான் இந்த முத்துவேலு கருணாநிதி ஸ்டாலின் இந்தியாவினுடைய முதன்மை மாநிலமா தமிழ்நாட்டை உருவாக்க திராவிட மாடல் அரசு பாடுபடுது அந்த வளர்ச்சியை உறுதி செய்யத்தான் ஒவ்வொரு மாவட்டத்திலும் கலாய்வு செய்கிறோம் ஒவ்வொரு பயணத்திலையும் ஒரு அனுபவம் மறக்க முடியாததாக அமைந்து விடுகிறது கடந்த வாரம் விருதுநகர் பயணத்தில் அன்னை சத்தியா குழந்தைகள் காப்பகத்துக்கு நான் போனது வாழ்நாள் முழுவைக்கும் மறக்க முடியாததாக அது மாறிடுச்சு அந்த காப்பகத்தில் இருந்த குழந்தைகளுக்காக நான் கேக் பழம் வாங்கிட்டு போய் பார்த்தேன் அவங்க கூட இருந்த ஒவ்வொருவரையும் அந்த நேரத்தில் ஒவ்வொரு அவங்க மேல என் மேல காட்டின பாசமும் என்னை உருக வச்சது ஒரு முதலமைச்சர் நம்ம பார்க்க வராரு பார்மாலிட்டிக்காக பேசுற மாதிரி எந்த பாசாங்கும் அந்த குழந்தைங்க கிட்டே இல்லை அப்பான்னு அவங்களோட இதயத்திலிருந்து வந்த சொல் என்னுடைய இதயத்துல ஆழமாக பதிஞ்சிச்சு மூன்றாண்டு ஆட்சியில நிதி நெருக்கடி திட்டமிட்ட அவதூறுகள் செயற்கையாக உருவாக்கப்படக்கூடிய தடைகள் எதையும் பொருட்படுத்தாம எதிர்கால தமிழ்நாடு அளவான தமிழ்நாடாக இருக்கணும்னு திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் விடிய

குழந்தைகள் மையத்தில் இந்த திட்டத்தோட இரண்டாவது கட்டத்தை தொடங்கி வச்சிட்டு இங்க வந்திருக்கிறேன் இந்த நேரத்தில் எல்லா மாவட்டங்களையும் இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு இதெல்லாம் கட்சியை தாண்டி அரசியலை தாண்டி தேர்தலை தாண்டி செய்ய நினைக்கிறது மிக மிக பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவன் நான் சொன்னார் தலைவர் கலைஞர் அவர்கள் எத்தனை மிக மிக வேண்டுமானாலும் போட்டுக் என்று சொன்னார் என்னை பொறுத்தவரையிலும் மிக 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 நலிந்த மக்களுக்கான ஆட்சியா இந்த ஸ்டாலின் ஆட்சி இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் விளிம்புநிலை மக்கள் பெண்கள் இளைஞர்கள் மாணவர்கள் குறிப்பாக குழந்தைகள் நலன் பேணப்படணும் அப்படின்னு நினைக்கிறேன் குழந்தைகள் தங்களுக்கு தேவையானதை கேட்க முடியாது அப்படி கேட்க முடியாதவங்களுக்கு இந்த அரசே முன்வந்து செய்யணும் அந்த நன்மைகளை செய்யணும் என்று நினைக்கிறேன் ஒரு குடும்பத்துக்கு தேவையான எல்லாத்தையும் ஒரு தந்தையா உங்க குடும்பத்துல ஒருத்தனா செஞ்சு கொடுக்கிறேன் உங்க குழந்தைகள் நாளைக்கு வளர்ந்து நல்ல நிலை அடைகிறப்போ அவங்க சொல்லணும் ஸ்டாலின் முதல் முறை முதலமைச்சராக இருந்தப்போ கொண்டு வந்த காலை உணவு திட்டத்தில் தினமும் சுவையான உணவு உண்ட பதினெட்டு லட்சம் குழந்தைகள்ல நானும் ஒருவன் அவங்க சொல்லணும் ஸ்டாலின் கொண்டு வந்த ஊட்டச்சத்தை உறுதி செய்த திட்டத்தால எனக்கு சத்தான உணவு கிடைச்சதுன்னு அவங்க சொல்லணும் நான் முதல்வன் தமிழ்ப்புதல்வன் புதுமை பெண் திட்டங்கள் மூலமா நானும் என் குடும்பம் முன்னேற ஸ்டாலின் ஒரு முக்கிய காரணம்னு அவங்க சொல்லணும் நிச்சயம் சொல்லுவாங்க அவங்களுடைய வாழ்த்துக்களையும் அன்புகளையும் தான் இந்த ஸ்டாலின் தமிழர்கள் மனசுல என்றும் நிறைந்திருப்பான் எதிர்காலத்திலேயும் தொடரப்போகும் இந்த திட்டங்களால வரலாற்று திராவிட மாநில அரசும் அதை வழிநடத்துகிற இந்த ஸ்டாலின் பெயரும் அழிக்க முடியாதபடி என்றென்றும் நினைச்சிருக்கும் என்பதை மாத்திர இந்த நேரத்தில் உறுதியோடு சொல்லி என்றைக்கு உங்களோடு இருக்கக்கூடியவர்கள் தான் நாங்கள் ஆக எங்களோடு நீ நிச்சயமாக உடனிருக்கக்கூடியவர்களாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறீர்கள் ஆக அந்த அப்படிப்பட்ட ஆதரவை தொடர்ந்து நீங்கள் வழங்க வேண்டும்